அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம இதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, ஒரு அவசரமான பதிவு அப்படின்னே சொல்லலாம். எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்திங்கன்னா, நாளை நாள் மிக மிக சக்தியூட்டப்பட்ட ஒரு பிரபஞ்ச வசிய நாள் அப்படின்னே வந்து சொல்லாங்க. நமக்கு இந்த வருஷத்தில் கிடச்சிருக்கக்கூடிய ஒரு கடைசி வாய்ப்பு அப்படின்னும் இந்த நாளை வந்து சொல்லலாம். அப்படி இந்த நாளில் என்ன சிறப்பு இருக்குதுன்னு பார்த்திங்கன்னா, நாளை டிசம்பர் மாதத்தின் 12ஆம் தேதி, கார்த்திகை மாதத்தின் 26ஆம் தேதி நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமைங்கிறது மகாலட்சுமி தாயார் வழிபாட்டுக்கும் அவங்கள அதிபதியாக கொண்ட சுக்கிர பகவான் வழிபாட்டுக்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக கார்த்திகை மாதத்துக்குண்டான தேய்பிறை அஷ்டமி திதியும் நமக்கு அமைஞ்சிருக்குது. வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமி ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். அடுத்ததாக இதே நாளே நமக்கு 1212 அப்படிங்கிற போர்ட்டல் வந்து ஓப்பன் ஆகி இருக்குது. இது இந்த 2025ஆம் வருஷத்தில் வரக்கூடிய கடைசி பிரபஞ்ச வசிய நாள் போர்ட்டல் அப்படின்னே வந்து சொல்லலாம். போர்ட்டல் அப்படிங்கிறது ஒரு எனர்ஜி ஷிஃப்ட் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதாவது ஒரு ஸ்டேஜ்லேருந்து இன்னொரு ஸ்டேஜுக்கு முன்னேறி செல்வது அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். மேலும் வந்து ஒரு பவர் வந்து இருக்கும். அடுத்த ஸ்டேஜுக்கு மூவ் ஆகும்போது அந்த எனர்ஜி லெவல் வந்து அதிகமாக இருக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். மாதம் மாதம் இந்த மாதிரி போர்ட்டல் வந்து ஓப்பன் ஆகும். அதாவது தேதியிலையும் மாதத்துலேயும் ஒரே மாதிரி வரும்போது ஓப்பன் ஆகும் தான். இருந்தாலும் இது பார்த்திங்கன்னா நமக்கு கிடச்சிருக்கக்கூடிய ஒரு கடைசி வாய்ப்பாக வந்து இருக்குது. மறுபடியும் நமக்கு இது மாதிரி ஒரு போர்ட்டல் ஓப்பன் ஆகணும்னா நமக்கு ஜனவரி மாதம் தான் வந்து ஓப்பன் ஆகும். இந்த சக்தி வாய்ந்த நாளில் செய்ய வேண்டிய பரிகாரங்கள்னு ஏற்கனவே 2 வீடியோ நம்ம சேனலில் போட்டிருக்கேன். ஒன்று பார்த்திங்கன்னா, ஒரு முறை மட்டும் எழுதுனீங்க அப்படின்னா போதும், உங்களுக்கு 12 விதமான விருப்பங்கள் வந்து நிறைவேறுன்னு சொல்லியிருப்பேன். அதை வந்துட்டு நீங்கள் இன்றைக்கி நைட்டே எழுதி வச்சுட்டு தூங்குறதுனால தூங்கலாம். இல்லைன்னா நாளைக்கு மதியம் நமக்கு 12 மணி 12 நிமிஷம்னு வரும் இல்லையா, அந்த சமயத்தில் கூட வந்துட்டு நீங்கள் எழுதுறதுனாலும் எழுதலாம். அடுத்த பரிகாரம் பார்த்திங்கன்னா குளிக்கும் தண்ணீர் பரிகாரம். தண்ணீரில் வந்து எது நம்ம போட தேவையில்லை, ஜஸ்ட்டு ஒன்று எழுதி குளித்தோம் அப்படின்னாவே போதும். அதே போல் அதுலேயே 12 மணி 12 நிமிஷங்கும் போது கையில் வந்து வரைய வேண்டிய ஒரு சிம்பிள் குறித்தும் வந்து சொல்லியிருப்பேன். ரொம்ப ரொம்ப எளிமையானதாக இருக்கும், ஆனால் பவர்ஃபுல்லானது அப்படின்னே சொல்லலாம். இப்போ நான் மேலே சொன்ன வீடியோஸ் நீங்கள் ரெண்டுமே பார்க்காம இருந்தீங்கன்னா எண்டு ஸ்க்ரீனில் லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவாக தொடர்ந்து பார்க்கலாம். இப்போது நான் சொல்ல போகிறது ஒரு மேஜிக்கலான ஒரு வார்த்தை அப்படின்னே சொல்லலாம். இதை நீங்கள் கண்டிப்பாக நாளை மதியம் 12 மணி 12 நிமிஷத்துலேருந்து 12 மணி 13 நிமிஷம், அதாவது சரியாக அந்த ஒரு நிமிஷத்துக்குள்ளார தான் வந்துட்டு நம்ம சொல்கிற மாதிரி இருக்கும். நாளைக்கு இந்த 12 12 சேர்க்கை மட்டும் இல்லைங்க, நாளைக்கு நமக்கு கோல்டன் மினிட்டும் வந்து இதே டைமில் தான் வந்துட்டு இருக்குது. நம்மளுடைய சேனலில் சில விசேஷமான நாட்களில் கோல்டன் மினிட் எப்போ வருது என்பது குறித்து உங்களுக்கு நான் பதிவுகள் வந்து போடுறது உண்டு. மேலும் அதை எப்படி கண்டுபிடிக்கணும் என்பது குறித்தும் தனி பதிவு வந்து போட்டிருக்கிறேன். தெரியாதவங்க நம்ம சேனல் செக் பண்ணி பாருங்கள், கோல்டன் மினிட் எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னுட்டு.
சரி, இப்போ நாளைக்கு நமக்கு 12 மணி 12 நிமிஷத்துக்கு தான் இந்த டைமிங்கும் வந்து தொடங்குது. அதனால் 12:12லேருந்து 12:13 அந்த ஒரு நிமிஷத்தை நீங்கள் கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. கரெக்டாக நமக்கு இந்த ஏஞ்சல் டேவாகவும் இருக்குது, கோல்டன் டைம் மினிட்டாகவும் இருக்குது, எல்லாமே சேர்ந்து பர்ஃபெக்டாக வந்து இருக்குது. அதனால் இந்த டைமில் நீங்கள் இதை சொல்கிறது கரெக்டாக இருக்கும். ஏதாவது ஒரு விருப்பத்தை மட்டும் நீங்கள் செட் பண்ணிக்கோங்க. வேலையாக பணமாக ஏதோ ஒன்று மட்டும் நீங்கள் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த ஒரு விஷயம் வந்து நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா ஆழமாக வந்துட்டு உங்கள் மைண்டுக்குள்ளார கொண்டு போயிருங்க. அதன் பிறகு அமைதியான ஒரு இடத்துல உட்காந்துக்கோங்க. இப்போ இதெல்லாமே பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு 12 மணி 10 நிமிஷங்கும் போதே மைண்டை வந்து தயார் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? ஒரு 2 நிமிஷத்துக்கு முன்னாடியே நம்ம நல்லா டீப் ப்ரீத் எடுத்துக்கிறது, அமைதியான இடத்துல உட்காந்துக்கிறது, இதெல்லாம் வந்து பண்ணிக்கோங்க. நான் சொன்ன அந்த ஒரு நிமிஷம், அதாவது 12 மணி 12 நிமிஷத்துலேருந்து 12 மணி 13 நிமிஷம், அந்த ஒரு நிமிஷத்துக்குள்ளார நான் சொல்கிறத மட்டும் நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா போதும். அந்த 60 நொடிகளுமே நீங்கள் சொல்கிறது இன்னும் நல்லது. அதுக்கு முன்னாடி எது கேட்குறோமோ அதை நம்ம இன்டென்ஷனாக செட் பண்ணிக்கணும். அதுவுமே வந்து நடந்து முடிஞ்சிருச்சு இல்லை நடந்துட்டுருக்குதுங்கிற மாதிரி தான் செட் பண்ணிக்கணும். இப்போ ஒரு 20 லட்சம் பணம் வேணும்னு வச்சுக்கோங்களேன். 20 லட்சம் பணம் உங்ககிட்ட இருக்குது, உங்களை தேடி வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி தான் நீங்கள் வந்துட்டு மைண்டில் செட் பண்ணியிருக்கணும். இல்லை 20 லட்சம் பணம் வேணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் செட் பண்ணிக்கணும். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த வார்த்தையை வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். எண்ணிக்கை கணக்கெல்லாம் இல்லை, எத்தனை முறை முடியுமோ அத்தனை முறை வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். இல்லை எண்ணிக்கை கணக்கு சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா 12 முறை வந்து சொல்லுங்கள். ஏன்னா இன்றைக்கி அந்த 12ங்கிற நம்பர் வந்து அதிக லெவலில் இணைஞ்சு விட்டப்பட்டதாக இருக்கிறதுனால அந்த நம்பருக்கு ரிலேட்டடாகவே நாமளும் வந்து சொல்லிக்கலாம். இப்போ 12 முறை இந்த வார்த்தையை வந்து சொல்லுங்கள். நீங்கள் சொல்ல வேண்டிய அந்த வார்த்தை ஸ்க்ரீனில் தெரியும், நானும் சொல்லி காட்டுறேன். 1212 magic begin now, 1212 magic begin now, 1212 magic begin now. இதுதான். இதை வந்துட்டு நம்ம 12 முறை வந்து சொல்லணும். இந்த ஒரு நிமிஷமுமே நீங்கள் இதையே வந்து சொல்லிட்டுருங்க. அதன் பிறகு உங்களுக்கு என்ன வேலை இருக்குதோ நீங்கள் தாராளமாக போய் பாருங்கள். நான் ஏற்கனவே சொன்ன மெத்தடையும் ட்ரை பண்ணிவிட்டு இதையும் பண்ணலாமா அப்படின்னு கேட்டால், இப்போ வந்து நமக்கு இருக்கக்கூடியதுன்னு பார்க்கும்போது இந்த ஒரு நிமிஷம்தான். சரிங்களா? இந்த ஒரு நிமிஷத்துக்குள்ளார நம்ம அதையும் செஞ்சு இதையும் செஞ்சு நம்ம மைண்டை போட்டு குழப்பிக்காமல் ஏதோ ஒன்று பண்ணணும் அப்படின்னா போதும். நீங்கள் மூணையுமே பாருங்கள், பார்த்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஆனால் எது வந்து உங்களுக்கு ஓகே இது செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி தோணுதோ அது ஒன்றை மட்டும் நீங்கள் செய்யுங்க. கண்டிப்பாக இந்த அற்புதமான நாளில் நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அது நிச்சயம் வந்து கிடைத்தே தீரும். நம்பிக்கையோடு ட்ரை பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.